பாருங்க, இதுதான் காந்தி பார்க்கு. ஓகேங்களா? நல்லா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இப்படியே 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 பார்த்தா காந்தி பார்க்கு. காந்தி தாத்தா எங்கே இருக்கார், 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 எங்கே இருக்கார்? இந்தா இருக்காரு காந்தி தாத்தா. வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. காந்தி தாத்தா உட்காந்துருக்கிறாரு காந்தி பார்க்கில். சரிங்களா? இப்படியே பாருங்க, இப்படியே பாருங்க, இப்படியெல்லாம் அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க. பசு பசு பசேர்ந்து இவ்வளோ பசுமையாக இருக்குன்னு நான் எங்கேயுமே பார்க்கலங்க. இவ்வளோ பசுமையாக இருக்குது, பார்க்கவே மனசுக்கு இதமாக சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, இது பேர் வந்து நெட்டிலிங்க மரம். இவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்க, நெட்டிலிங்க மரம் இதுக்கு பேர். பார்த்துருக்கீங்களா நெட்டிலிங்க மரம்? இது பேர் வேறு பௌவரச மரம். ஆ இதுக்கு பேர் வந்து புல். இதுக்கு பேர் புல்லுப்பா. புல் பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ பெரிய புல். இது வந்து கோரை புல். இது வந்து இது என்ன புல்? பிள்ளையாருக்கு போடுவோம்ல, சூசெல்லாம் அடித்து குடிப்போம்ல, அந்த புல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மருந்துக்கு உதவும், நீங்களும் சாப்பிடுங்க. எங்கடா என் கை தெரிய மாட்டுது? கையை தெரியல. பேக் கேமரா தானே ஓடுது. ஐயோ, இங்கே பாருங்க. வாவ், தெரிய மாட்டுது என் கை. ஆசை விழ வச்சான் ஆள நட வச்சானே. அந்த ஐயா நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் கடலை விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்படி வீடியோலாம் உங்களுக்கெல்லாம் காண கிடைக்காது. இதே பச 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 பசேண்டு புல் வெளியில் இங்கே பாருங்கள், புல்லெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லா பேரும் என்ஜாய் பண்ணி நல்லபடியாக இருங்க.